அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, நற்செய்தி என்ற ஒரு சுப செய்தி ஊடாக தொடராக சிறிய சிறிய தகவல்களை உங்களுடைய சிந்தனைக்கு முன்வைத்து நிறைய உங்களுடைய சிந்தனைக்கு நாம் நினைவூட்டி வருகின்றோம். அந்த அடிப்படையில் தான் இன்று ஒரு முக்கியமான ஒரு நற்செய்தி, ஒரு சுப செய்தி. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கின்றார்கள், லா யுமின் அஹதுக்கும் ஹத்தா யுஹிப்புலி அஹீஹி மா யுஹிப்புலி நஃப்ஸிஹி. நீங்கள் எதை உங்களுக்கு விரும்புகின்றீர்களோ அதைத்தான் நீங்கள் பிறருக்கு விரும்ப வேண்டும். அப்போதான் நீங்கள் உண்மையான இறை விசுவாசியாக ஆக முடியும் என்ற ஒரு நற்செய்தியை சொல்கின்றார்கள். நீங்கள் உண்மையான விசுவாசி என்று சொன்னால் உங்களுக்கு எதை நீங்கள் விரும்புகின்றீர்கள், எதை நீங்கள் நேசிக்கின்றீர்களோ அதைத்தான் பிறருக்கு விரும்பணும். நம்ம உடுப்பெல்லாம் உடுத்திட்டு பழசா போய் தூக்கி வீசக்கூடிய கட்டத்தில் இந்தாங்கிற ஒருத்தர் கொடுக்கறது இல்லை, அதுவும் கொடுக்கத்தான் வேண்டும். ஆனால் உண்மையான இறை விசுவாசி எப்படின்னு சொன்னால் தான் எதை விரும்புகின்றாரோ அதை பிறருக்கு விரும்பணும். அப்படின்னு சொன்னால் கழிவுகளை கொடுக்கக்கூடாது என்ற செய்தியை தான் என்ன சொல்கிறாங்க, என்ன சொல்ல வராங்க. நீங்கள் தூக்கி வீசுறது, குப்பையில் வீசுறது என்ன செய்யக்கூடாது, எல்லாத்தையும் முடிச்சுட்டு அப்படி நீங்கள் கொடுக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தாதீங்க. சில வீடுகள் நாங்கள் பார்ப்போம், பக்கத்து வீட்டுக்கு உணவளிங்க, நீங்கள் சமைச்சா உன சமையலில் கறியில் ஆணத்தை ஊற்றி கொஞ்சம் அதை என்ன செய்யுங்க, எக்ஸ்ட்ரா பக்கத்து வீட்டுக்கு கொடுங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அந்த செய்தியை வச்சு சில ஆளுக்கு என்ன செய்கிறாங்கண்டா, அவங்க சமைக்கும் பொழுது அதெல்லாம் யோசிக்கிறது இல்லை, சாப்பிட்டுட்டு மிஞ்சி தூக்கி வீச நிற்பேன், என்ன செய்யறது, இப்போ பக்கத்து வீட்டுக்கு கொடுப்போம். அப்போ இது உண்மையான நேசம் இல்லை. நீங்கள் ஆக்கும் போதே சமைக்கும் பொழுதே நபியுடைய ஹதீஸுக்கு நான் உயிரோட்டம் கொடுக்கணும், நான் பக்கத்து வீட்டுக்கு கொடுக்கணும், இன்னாருக்கு கொடுக்கணும், இவருக்கு கொடுத்து அனுப்பணும் என்ற அடிப்படை நீங்கள் சமைச்சு பாருங்க, ஈமாண்ட உச்சக்கட்டத்தை நேரடியாக நீங்கள் பெற்றுக்கொள்வீங்க. அதைத்தான் சிலர் சொல்கிறாங்க, நீங்கள் விரும்புகிறதை என்ன செய்யுங்க, பிறருக்கு கொடுத்து விசுவாசி என்பதை உறுதிப்படுத்துங்கன்னு சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கின்றோம். எனவே எதுவாக இருந்தாலும் சரி, எதை நீங்கள் ஆசைப்படுறீங்களோ, இணைய போலத்தானே அவருக்கு ஒரு உணர்வு இருக்கும், இணைய போலத்தானே அவருக்கு ஒரு தேவை இருக்கும், இணைய போலத்தானே அவரும் இப்படி அங்கெல்லாம் ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட்றோம், நல்லா தின்னுட்டு வெளியே வாரம், ஒருத்தர் கையேந்திரார் ஹோட்டல் வெளியே, நம்ம என்ன செய்வோம், சில நேரம் ஒரு 10 ரூபா 20 ரூபா கொடுத்துட்டு வருவோம், இல்லாட்டி அப்படியே முகத்தை பார்த்துட்டு அப்படியே திரும்பி வந்துடுவோம். அப்படியே அவரும் பசியோடு தானே இருக்கிறார். நான் நல்லா வயிறு நிறைய சாப்பிட்டேனா இல்லையா, 4 பேர் சாப்பிட்டோம், சாப்பிட்டுட்டு அந்த ஹோட்டலுக்கு சல்லி பணம் கொடுக்கறதுக்கு கூட போட்டி போட்டோம், நான் கொடுப்பேன் நீ கொடுப்பேன்ட்டு. வெளியே வர நேரத்தில் ஒரு மிஸ்கின் கையேந்துகின்றார், யாருடைய முகமும் அவருடைய பார்வைக்கு செல்லுதில்லை. ஒரு இட்லியை வாங்கி கொடுப்போம், ஒரு தோசையை வாங்கி கொடுப்போம், அவர் ரொட்டியை வாங்கி கொடுப்போம், ஒரு பார்சலை வாங்கி கொடுப்போம் என்ற ஒரு மனப்பாங்கை உருவாக்கிக் கொள்ள. அப்போ எதை நீங்கள் விரும்புகிறீங்களோ அதை நீங்கள் கொடுங்கன்னு வழிகாட்டுன்னு சொன்னால் அப்படிப்பட்ட உள்ளத்தை நீங்கள் அமைத்துக் கொள்ளுங்கள்.